ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்த அரசு பேருந்து மீது தனியார் கல்லூரி பேருந்து மோதி விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அரசு பேருந்து ஓட்டுநர் பயணிகளை இறக்கி விடுவதற்காக சக்தி நகர் பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தியுள்ளார். அப்போது பின்னால் வந்து கொண்டிருந்த தனியார் கல்லூரி பேருந்து அரசு பேருந்து பின்புறத்தில் மோதியது. இதில் தனியார் கல்லூரி பேருந்து முன்பக்க கண்ணாடி சுக்கு நூறாக நொறுங்கி விழுந்தது. இதனை கண்ட மாணவ மாணவிகள் பயத்தில் அலறினர். நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஈரோட்டில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தவர்களிடம் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அதிகாரிகள் மீட்டனர். கீழ்த்திண்டல் பகுதியில் அறநிலையத்துறை, வருவாய்த்துறை அரசுக்கு சொந்தமான இருபது சென்ட் இடத்தை தனபாக்கியம், தனபால், டி எஸ் குமார், ருக்மணி ஆகியோர் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் வைத்திருந்தனர். அந்த இடத்தை காலி செய்ய அவர்கள் மறுப்பு தெரிவித்து வந்தனர். இதையடுத்து நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று வருவாய்த்துறை அதிகாரிகள் நூற்றுக்கணக்கான போலீஸ் பாதுகாப்புடன் அரசு இடத்தை மீட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.